தேனி பெரியகுளம் சாலை தனியார் திருமண மண்டபத்தில் தேனியில் செயல்பட்டு வரும் மனிதநேய காப்பக பெண்ணுக்கு திருமணம் சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள், முக்கியஸ்தர்கள் என ஏராளமானோர் இருபத்தி மூன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் புதுமண தம்பதியினரை வாழ்த்தினர். தேனி மாவட்டத்தில் பெற்றோர்கள் ஆதரவின்றி அடைக்கலம் தேடும் குழந்தைகளுக்கு பெரும் ஆதரவாக செயல்பட்டு வருவது மனிதநேய காப்பகம். இதன் காப்பாளர் இயக்குனர் பால்பாண்டியன் செயல்பாட்டில் ஏராளமான ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தற்போது வரை ஆதரவு கரம் நீட்டி வருகின்ற நிலையில் அடுத்த கட்ட முயற்சியாக மனிதநேய காப்பகத்தில் வளர்ந்து பயின்ற பெண்ணுக்கு தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், நகரின் முக்கியஸ்தர்கள், சமூக ஆர்வலர்கள், மனிதநேய மிக்கவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தம்பதியினர்களை வாழ்த்தினர்.